நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். திராவிட வேதமான திவ்ய பிரபந்தம். திராவிட வேதமான திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்த ஆழ்வார்கள் பன்னிருவருள் விஷ்ணு சித்தரும் ஒருவர் ஆவார். விஷ்ணு சித்தர் என்பது ஒரு பெரியாழ்வாரின் பெரியாழ்வாரின் இயற்பெயர் ஆகும். எம்பெருமான் மீது மிகுந்த அதீதமான அன்பின் மிகுதியாலும் எம்பெருமானுக்கே பல்லாண்டு பாடிமையாலும் இவருக்கு பெரியாழ்வார் என்ற சிறப்பு திருநாமம் ஏற்பட்டது. பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர் பட்டர்பிரான் பெற்றான் பெரியாழ்வா எனும் பெயர் என்பது பெரியஜீயர் அருளி செய்த ஸ்ரீ சுக்தியாகும். ஆழ்வார்களின் தலைவரான ஸ்ரீ நம்மாழ்வாருக்கு கூட வித்வான் வித்வான்களின் சபையிலே பரதத்துவ நிர்ணயம் பண்ணும் நிர்பந்தம் ஏற்படவில்லை. வித்யாபியாசம் சிறிதும் இல்லாமலே கைங்கரியமே பரம புருஷ புருஷார்த்தம் என்ற வகையில் ஸ்ரீ ஸ்ரீ வில்லிபுத்தூரிலேயே எம்பெருமான் வடபத்திரசாயின் திருக்கோயிலுக்கு அருகிலேயே ஒரு நந்தவனம் அமைத்து எம்பெருமானுக்கு அனுதினம் புஷ்ப கைங்கரியம் பண்ணி வந்தவர் நம்முடைய ஸ்ரீ பெரியாழ்வார். இப்படி பலகாலம் கழிந்த பின்பு ஒரு சமயம் பாண்டி அரசனான வல்லபதேவன் என்பான் மறுமையிலேயே நன்றாக இருக்கும் இம்மையிலே என்ன செய்ய வேணும் என்ற விஷய விசாரத்திலேயே ஆழமான சிந்தனை கொண்டு பரதத்துவம் யாது என்பதை அறிய பல பண்டிதர்களைக் கொண்டு வாதம் வைத்து அறிய வேணும் என்று தீர்மானம் கொண்டு வாதத்திற்கு ஆள் நாள் அறிவித்தான். எம்பெருமான் தானும் ஒரு பெரியாழ்வாரை கொண்டு இவ்வாதத்தில் தாமே பரதத்துவம் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று திருவுள்ளம் பற்றி ஆழ்வாரின் கனவிலே தோன்றி இதனை அறிவிக்க ஆழ்வாரும் அடுத்த நாள் காலை எழுந்து தம்முடைய நித்தியானுஷ்டானம் மற்றும் கையங் கைங்கரியங்களை முடித்துக்கொண்டு வாதத்திற்கு புறப்பட்டார். வாத பிரதிவாதங்கள் தொடங்கியது. எல்லோரும் தங்கள் தங்கள் மதங்களை ஸ்தாபிக்க பல பிரமாணங்களை சபையிலே சமர்ப்பிக்க பெரியாழ்வார் தானும் எம்பெருமானின் நிர்ஹேதுக கிருபையாலே வேத வேதாந்த பிரமாணங்கள், இதிகாச புராண ஆகம பிரமாணங்கள் அனைத்தையும் சபையிலே எடுத்துக்காட்டி சியப்பதியான எம்பெருமானுக்கே பரதத்துவம் பரத்வம் உண்டு என்றும் பரதத்துவம் என்ற சொல்லுக்கு உரியவன் ஜெகத்ரட்சகனான சிவன் நாராயணன் அவன் ஒருவனே என்பதையும் தெளிவாக எடுத்துக்காட்ட வாதத்தில் வெல்வோருக்காக பரிசாக கட்டப்பட்டிருந்த பொற்கிழியானது தானே தாழ வந்ததாம். அரசனும் ஆழ்வாரை பெருமைப்படுத்த ஆழ்வாரை யானை மீது ஏற்றி நகரவலம் அழைத்து வர ஸ்ரீ வைகுண்டநாதனான எம்பெருமான் தானும் கருடாரூடனாக சேவை சாதித்தானாம். ஆழ்வாரும் எம்பெருமானை சேவித்து அவனுக்கு ஜீய ஜெய விஜயி பவ என்றபடி துன்பமயமான இந்த நிலத்திலே எம்பமா எம்பெருமானுக்கு ஒரு அமங்கலமும் வரக்கூடாது என்பதற்காக எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகிறார் இந்த திருப்பல்லாண்டிலே. அப்பேற்பட்ட உன்னதமான சிறப்பு மிக்க சிறப்பு வாய்ந்தவர் பெரியாழ்வார் விஷ்ணு சித்தன். இந்த பிரபந்தங்கள் என்ன சொல்கிறது, பகவானுடைய பக்திக்கு எப்படி இருக்குன்னு என்பதற்கு எடுத்துக்காட்ட வாழ்ந்தவர் பெரியாழ்வார். நரசிம்மர் பிறந்த காலம் ஆந்திர மாநிலத்தில் உள்ள அகோபிலம் பெருமாளின் பெருமையை திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பக்தன் பிரகலாதனுக்கு அருள் பாலிக்க இரண்யகசிபுவை தன் தொடையில் வைத்து வயிற்றை கிழித்து குடலை உருவி மாலையாக போட்டுக்கொண்டவர் நரசிம்மன். பின்னர் கோபம் தணிந்து கையில் படிந்த இரத்தக்கரையை அருகிலுள்ள ஓடை நீரில் சுத்தம் செய்து கொண்டார். அந்த ஓடையில் அவர் கை வைத்த இடம் என்று சுற்றப்படும் இடம் செந்நிறமாக காணப்பதை காணப்படுவதை பார்க்க முடிகிறது. அந்த இடத்தினை ஒட்டி ஒட்டி கொஞ்சம் முன்னும் பின்னும் பார்த்தாலே ஓடை ஓர் சாதாரணமாக தெரிகிறது. இந்த அற்புதத்தை என்றும் காணலாம். நவ நரசிம்மரின் பெயர்கள் பார்கவ நரசிம்மன், காரஞ்ச நரசிம்மன், யோக நரசிம்மன், சத்ர வட நரசிம்மர், குரோடாகார நரசிம்மன், மாலோல நரசிம்மன், அகோபில நரசிம்மன், பாவன நரசிம்மன், ஜுவாலா நரசிம்மன் ஆகியவை ஆகும். மாலோனு மாலோலன் மனதுக்கு இனியவன். தலத்தில் தாயாருடன் இருக்கும் பெருமாள் மாலோலன் செஞ்சுலட்சுமி என்ற தாயாரின் அம்சமான ஆதிவாசி பெண்ணை மணந்ததால் பெருமாளின் திருநாமம் மாலோலன். இவ்வூரில் பேரே மந்திரம். அகோபிலம் மகாபலம் என்று சொன்னால் உடல், மனம், வாக்கு, புத்தி ஆகியவற்றுக்கும் மகாசக்தி மாலோலன். மாலோலன் மனத்துக்கினியான். அகோபிலம் ஆன்மீக மலையேற்றம் மனதுக்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சியை அளிக்கும். அப்பேற்பட்ட இடம் நரசிம்மஸ்தலம். புரிந்து கொள்வோம், வழிபடுவோம், வாழ்வாங்க வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.